Hello dears, welcome to Avila organic garden at home. இந்த வீடியோவில் சூப்பரான முறையில் மண் கலவை தயார் பண்ண போகிறோம். வெறும் தோட்டத்து மண் தான், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அதுதான் நான் அதில் ஒரே ஒரு பொருள் தான் சேர்த்தேன், நிறையா மிக்சர்லாம் இல்லை. அந்த ஒரு பொருள் சேர்த்து நான் ஒரு திரவம் உரம் வந்து கொடுத்தேன். இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு நல்ல மண் கலவை நான் ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் பாருங்கள், அதுதான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். அதில் 1 வீக் அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா களைச்செடிகள் வந்துருச்சு. சரி ஓகே, இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து செடிகளை வந்து நடவு பண்ணிடலான்னு நினச்சிட்டு வாங்கி வந்துருந்த ரோஸ் செடியை ஒன்று எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டேன். மண்ணை கிளறி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் மண்புழு உற்பத்தியும் நல்லாவே இருந்தது. நானும் 2-3 டைம் கிளறி பார்த்தேங்க. அப்படியே மண் ஃபுல்லாகவே நிறைய மண்புழுக்கள் இருந்ததுங்க. சூப்பரான ஒரு சுலபமான முறையில் ஈஸியான வெறும் தோட்டத்து மண்ணை வச்சு மட்டுமே மண் கலவை தயாரிக்க முடியும்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதை ஃபுல்லாக சொல்கிறேன். இந்த திரவ உரம் தாங்க ஃபஸ்ட்டு நான் மண் கலவையில் நான் எடுத்த தோட்டத்து மண்ணில் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் என்னென்ன மிக்சர்னால் அரிசி கழுவுன தண்ணி, உளுந்தலசுற தண்ணி, மாவலசுற தண்ணி, தயிர், புளிச்ச தயிர் ஒரு ஸ்பூனு, கறி அலசின தண்ணி, அப்புறம் காய்கள் பழங்கள்லாம் கட் பண்ணி அதை ஒரு நாள் தண்ணியில் போட்டு ஊற வச்சு அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய வேஸ்ட்லாம் வடிகட்டிட்டு அந்த தண்ணியை மட்டும் எடுத்து இதை மாதிரி அது கூட ஒரு வாரம் புளிக்க வச்சுருந்து அது கூட 10-15 மடங்கு தண்ணி கலந்து அதை வந்து செடிகளுக்கும் கொடுக்கலாம். நீங்கள் மண் கலவை தயாரிச்சிங்கல்ல, அதுலேயும் நீங்கள் ஊற்றி விட்டு 1 வீக் அப்புறம் நீங்கள் அந்த மண் கலவையை பார்த்தீங்கன்னா அந்த மண் கலவை சூப்பராக ரெடியாக இருக்கும். அது கூட இந்த ஒரு விஷயம், அதாவது கரிம ஆர்கானிக் கரைசல். இந்த கரிம ஆர்கானிக் கரைசல் நான் இந்த மண் கலவையில் சேர்த்தேன். இது தோட்டத்து மண், இதை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த இடத்துல இருந்து எடுத்து இது மாதிரி சேர்த்து மண் கலவை தயார் பண்ணிட்டேன். சூப்பராகவும் இருந்துச்சு. அதையும் நீங்கள் பார்த்தீங்க. நான் வாங்கி வச்ச செடி இப்போ பாட்டிங் பண்ணி காட்டுறேன். நீங்கள் செடிகள் வாங்கினோன்னே இதை மாதிரி உடனே வச்சிடாதீங்க. பாருங்கள், அது எப்படி நான் வச்சுருக்கேன்னு உங்களுக்கு இந்த ஃபோட்டோவில் காட்டியிருக்கேன். ஒரு 2-3 நாள் அப்படியே தண்ணி தெளித்து நிழலில் வச்சுருந்து அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேர்கள்லாம் வளர்ந்துருக்கும், அட்லீஸ்ட் தளிர் வந்திருக்கும். அப்போ எடுத்து நீங்கள் வந்து அதை ரெடி பண்ண மண் கலவையில் இதை மாதிரி கொஞ்சம் மண்ணை லூஸ் பண்ணி விட்டுட்டு நடலாம். நீங்கள் இந்த செடிகளை இப்படி நடும்போது நான் சொல்கிற இந்த விஷயம், கரிம ஆர்கானிக் கரைசலை மண்ணில் சேர்க்கும்போது அதனுடைய நன்மைகள் வந்து எக்கச்சக்கங்க, ஏராளம். அதை தான் நான் அந்த வீடியோவில் இன்னும் கண்டினியூஷன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருப்பேன். இந்த மண்ணை லூஸ் பண்ணும்போது நமக்கு மண் வந்து நிறைய வேர் விட்டு புதிய வேர்கள் விட்டு வளரும், நிறைய தளிர் பிடிக்கும். நீங்கள் சும்மா வெறும் மண்ணை லூஸ் பண்ணி விட்டு மட்டும் நட்டு அந்தந்த ஒரு சில உரங்கள்லாம் கொடுத்து நீங்கள் வளரும்போது உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு அந்த தளிர் பிடிச்சு வளரும். ஆனால் குறுகிய காலத்திலே ரோஸ் செடி செத்து போயிடும். அதுக்கான ரீசன் வந்து இதுதாங்க. மண்ணில் பார்த்தீங்கன்னா எனக்கும் அப்படி தான் அந்த செடியெல்லாம் பிடுங்கி பார்த்தேன், காஞ்சு போயிருச்சு, அதில் வேர் புழுலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல இன்னொரு பாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரையான்லாம் அதை குட்டி குட்டியாக அந்த நத்தையெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ அது மாதிரிலாம் இருக்கும்போது மண் வந்து அந்த ஒரு மாதிரி அழுகல், அந்த வேர் பூச்சியும் அது மாதிரி ஏற்பட்டு செடியை செத்து போயிடுதுங்க. இதெல்லாம் வரக்கூடாதுன்னா நீங்கள் இந்த புவஸ்திரான்ற கரிம ஆர்கானிக் கரைசலை மண்ணில் போட்டிங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. இதை பற்றின ஒரு வீடியோவும் நான் போட்டிருக்கேன். இது போட்டதுனால என்னுடைய செடிகள் எப்படி வளர்ந்துருக்கு, எவ்வளோ முட்டுக்கள் வச்சுருக்குன்னு நான் வீடியோ உங்களுக்கு கொடுத்துருப்பேன். மண்ணினுடைய தரம் உயரும். மண்ணில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கெடுதல் ஏற்படுத்தக்கூடிய நுண்ணுயிர்களை வந்து அழிக்கும். அவ்வளோ ஒரு நன்மை செய்யக்கூடியது. இது வந்து சயின்டிஸ்ட்டு தான் நமக்கு வந்து தயாரித்து கொடுத்துருக்காங்க. அக்ரிகல்ச்சரில் சூப்பரான ஒரு இயற்கை இடுபொருளுங்க. இது உரம் கிடையாது, உரத்திற்கு மாற்றானதும் கிடையாது. இதை தான் நான் வந்து எங்கள் தோட்டத்தில் நான் வாங்கி வச்சிட்ருக்கேன். இது வந்து 2 கிலோ பேக்கு. இது நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா நிறைய காலங்களுக்கு வச்சுக்கலாம். உங்கள் மண் கலவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், அதனுடைய வளர்ச்சி, செடிகள் நல்லா வளர்ந்து முட்டுக்கள் வச்சு சூப்பராக பெருசு பெருசாக பூத்துருக்கு பாருங்கள். நல்லா பூ பெருசு பெருசாக மலர்ந்துருக்குங்க. மண் வந்து தரமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு.